வணக்கம். கங்கையில் நீராடினால் எப்பேற்பட்ட பாவமும் தீர்ந்து போயிடும்னு சொல்றாங்களே, இது உண்மையான்னு கேட்டீங்கன்னா நிச்சயமா இது உண்மைதாங்க. இதுல அறிவியல் ரீதியா கூட ஒரு காரணம் இருக்கு. அது என்னன்னு பாக்கிறதுக்கு முன்னாடி நீங்க இன்னும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பொதுவா கங்கை நதியினுடைய ஆரம்ப தண்ணீர் மிகச்சிறந்த கிருமி நாசினி. மலேரியா மாதிரியான கிருமிகளை இந்த தண்ணியில நம்ம பார்க்கவே முடியாது. எப்பேற்பட்ட கிருமியா இருந்தாலும், கொரோனா மாதிரியான கிருமிகளாவே இருந்தாலும் இந்த கங்கை நீர்ல போட்டோம்னா மூணு முதல் நாலு மணி நேரத்துல அந்த கிருமிகள் இறந்து போயிடும். இதுக்கு காரணம் இமயமலையில இருக்கக்கூடிய மூலிகை தான் அப்படின்னு நம்மளுடைய முன்னோர்கள் சொல்றாங்க. ஆனா இதுக்கு உண்மையான காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த கங்கை நீர்ல இருக்கக்கூடிய கதிரியக்க தனிமங்களுக்கு நோய் கிருமிகளை அழிக்கக்கூடிய வல்லமை இருக்கு. அது மட்டும் கிடையாதுங்க, வெள்ளி, செம்பு, நிக்கல், இரும்பு, குரோமியம் மாதிரியான உலோக துகள்கள் இந்த கங்கை நீர்ல மூழ்கி கிடக்குதாம். அது இந்த நோய் கிருமிகளை அழிக்கக்கூடிய மிகச்சிறந்த ஒரு கிருமி நாசினியா இருக்குதுன்னு சொல்றாங்க. அதனால தான் இந்த கங்கை நீர்ல குளிச்சோம் அப்படின்னா நம்மளுடைய பாவங்கள் எல்லாம் போயிடும் அப்படின்னு நம்மளுடைய முன்னோர்கள் அன்னைக்கே சொல்லி வச்சாங்க. அதனால கங்கை தண்ணியில குளிக்கக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு கிடைச்சதுன்னா நிச்சயமா அதை பயன்படுத்திக்கோங்க. கண்டிப்பா உங்களுக்கு அது ஒரு மிகச்சிறந்த ஒரு கிருமி நாசினியாவும் இருக்கும், நம்மளுடைய மனதும் தூய்மையா இருக்கும், நமக்கு மோட்சமும் கிடைக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதா இருந்துச்சுன்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.